அகர முதலாம் ஆதியே போற்றி, மலர் மிசையகும் மானடி போற்றி, தனக்குவமையில்லா தகையடி போற்றி, எண்குணத்திலங்கும் இறையே போற்றி, அமிழ்த மழையாம் அருளே போற்றி, ஐம்பொறியடங்கும் ஆற்றலே போற்றி, நிறைமொழியருளும் நிறைவே போற்றி, குணமெனும் குன்றே குறியே போற்றி, மனத்தில் மாசிலா மணியே போற்றி, அன்பும் அறனும் இல்வாழ்வின் பண்பும் பயனுமாம் போற்றி, வாழ்வாங்கு வாழும் வாழ்வே போற்றி, மங்கள மனையறமாட்சியே போற்றி, அறிவறி பண்பு பேரே போற்றி, அன்போடியைந்த வழக்கே போற்றி, வருவிருந்தோம்பும் வளமே போற்றி, இன்சொல் வழங்கும் இயல்பே போற்றி, செய்யாமற் செய்யும் செழுநலம் போற்றி, காலத்துதவும் கனிவே போற்றி, நெஞ்சங்கோடா நெறிநிலை போற்றி, நிலையில் திரியா மலையே போற்றி, ஒழுக்கம் குறையா உரமே போற்றி, பொறுக்கும் அழியா புகழே போற்றி, அழுக்காரில்லா அரணே போற்றி, அறனறிந்து வெஃகா அறிவே போற்றி, புறஞ்சொலல் அறியா பொலிவே போற்றி, பயனில பகரா பண்பே போற்றி, பிறன்கேடெண்ணா பெருமையே போற்றி, ஒத்ததறியும் உயர்வே போற்றி, ஊருணி நீராம் உடமையே போற்றி, பயன்மரமாகும் பரிவே போற்றி, மருந்து நலமாம் மாண்பே போற்றி, வறியார்க்குதவும் வாழ்வே போற்றி, பசித்துயர் மாற்றும் பரமே போற்றி, வசையிலா புகழே வானே போற்றி, தன்னுயிரஞ்சா தகவே போற்றி, அல்லல் அறியா அருளே போற்றி, உயிரளித்துண்ணா ஒளி.